திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே வளையாம்பட்டு ஊராட்சியில் உள்ள இந்திரா நகரில் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வருகிறது. மிகவும் பழுதான நிலையில் காணப்படும் அரசு கட்டடத்தில் உள்ள இந்த அங்கன்வாடி மையத்தில் மின்சார வசதி கூட இல்லாததால் குழந்தைகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதனிடையே மழைக்காலங்களில் கட்டிடத்தில் தண்ணீர் ஊறி வலுவிழந்துள்ளதால் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்ட வேண்டும் என்று கிராம மக்கள் பல முறை கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து புதிய அங்கன்வாடி கட்டுவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு புதிய அங்கன்வாடி கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டது. இருப்பினும் அந்த கட்டிடம் திறக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர் பொதுமக்கள்.
காமராஜ் நகர் பகுதியிலையும் இரண்டு அங்கன்வாடிகள் செயல்படுது. அதில் ஒன்று வந்து ரொம்ப அதிக இந்திரா நகர் பகுதியில் இருக்கிறது அதிகமான டேமேஜ் கட்டடமாக்குது. பசங்க உக்காரதுக்கு கூட சாத்தியமில்லாத ஒரு நிலையை, கரண்ட் இல்லை, ஒரு ஃபேன் வசதி, இருட்டில் உக்காந்துக்கிற மாதிரி இருக்குது பசங்க. இந்த மழை சீசனில் எல்லாமே ஒழுகுது. அதனால் எந்த நேரத்தில் என்ன பாதிப்பு வரும்னு சொல்ல முடியாது.
மிகவும் சேதமடைந்து காணப்படும் இந்த அங்கன்வாடி மைய கட்டடத்தில் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் தற்போது வரை குழந்தைகள் படித்து வருகின்றனர். இதேபோன்று காமராஜர் நகர், வளையாம்பட்டு பகுதிகளில் இரண்டு புதிய அங்கன்வாடி கட்டிடங்கள் கட்டப்பட்டு அவை திறக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இதனால் பாதுகாப்பற்ற வாடகை கட்டிடங்களில் குழந்தைகள் அமர்ந்து படிக்கும் நிலை உள்ளது. எனவே பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்னர் கட்டி முடிக்கப்பட்ட மூன்று அங்கன்வாடி கட்டிடங்களை உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கின்றனர் கிராம மக்கள்.
புதுசாக ஒரு கட்டிக்கிறாங்க, அந்த கட்டடத்தை உடனடியாக ஓப்பன் பண்ணி கொடுத்தா சௌகரியமாக இருக்கும். அதனால் இது வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த கட்டடத்துக்கு மாற்றி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கேட்டபோது மின் இணைப்பிற்காக காத்திருப்பதாகவும் மின் இணைப்பு வந்தவுடன் புதிய கட்டிடங்கள் திறக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். அவசியமற்ற பல திட்டங்களுக்கு கோடி கோடியாய் பணத்தை செலவழிக்கும் விளம்பர திமுக அரசு மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என காரணம் கூறி அங்கன்வாடி மையங்களை திறக்காமல் தாமதப்படுத்துவது குழந்தைகளின் உயிரோடு விளையாடும் செயல் என கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.